பதிமூணு சதவீதம், வெறும் பதிமூணு சதவீதம் வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்கின்ற திமுக அந்த நாலரை ஆண்டு காலத்தில். நாலரை இங்க இன்னும் நாலு மாசத்துல அஞ்சு வருஷம் முடிய போகுது. அப்போ ஒரு பரீட்சையில எத்தனை மார்க் பாஸ் மார்க்கு? முப்பத்தஞ்சு மார்க் தான் மினிமம் பாஸ், குறைஞ்சது ஜஸ்ட் பாஸ் முப்பத்தஞ்சு. திமுக எத்தனை மார்க் எடுத்திருக்கு? வெறும் பதிமூணு மார்க் எடுத்திருக்கு. பதிமூணு மார்க் எடுத்தா என்னன்னு சொல்லுவோம்? ஃபெயில். என்னது ஃபெயில்? யார் ஃபெயிலு? திமுக ஃபெயில் ஆயிடுச்சு. வெறும் பதிமூணு மார்க் எடுத்து திமுக ஃபெயில் ஆயிடுச்சு. ஃபெயில் ஆன கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வரலாமா? ஆட்சிக்கு இது சம்பந்தமா நேற்று கோயம்புத்தூர்ல பேசினேன். இதற்கு நம்முடைய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார். இல்ல, நாங்க வந்து தொண்ணூறு விழுக்காடு எல்லாத்தையும் நாங்க வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். anbumani கிட்ட நான் விவாதம் செய்ய நான் தயார். இந்த anbumani பத்தி தெரியல போல இருக்கு அவருக்கு. அரை மணி நேரத்துல நான் ஒரு அறிக்கை விட்டுட்டேன், நான் தயார் முத்துசாமி அவர்களே, நீங்களே மேடையை போடுங்க, எங்கன்னு சொல்லுங்க, தேதியை குறிப்பிடுங்க, நான் தனியா வரேன், நான் தனியா வரேன். இத நிச்சயமா நான் எதிர்பார்க்கிறேன். இது போன்ற விவாதம் வாங்க முத்துசாமி அவர்களே, தயவு செய்து வாங்க, நம்ம விவாதம் செய்வோம், நல்ல விவாதம் செய்வோம். முத்துசாமி எந்த துறையை இப்ப வச்சிருக்கிறான்னு தெரியல, சாராயத்துறை. சாராய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் இந்த தீபாவளிக்கு நிறைய படம் வெளியிட்டாங்க, நிறைய படம் ஓடிச்சு. ஆனா ஒரு படம் தான் நல்லா ஓடி இருக்கு, சத்த போடு போட்டிருக்கு. அந்த ஒரு படம் என்னென்னமோ பண்ண படம், டியூடுன்னு ஒரு படம், பைசன் ஒரு படம், டீசல்னு ஒரு படம் வந்தது. ஆனா அதை விட ஒரு படம் நல்ல படம் ஒன்று ஓடிச்சு. என்ன படம்னா அந்த படம் பேரு டாஸ்மாக். ஓஹோன்னு ஓடிச்சு தீபாவளி. எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வசூல், எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வசூல் பண்ணிச்சு டாஸ்மாக் என்ற படம் தீபாவளிக்கு மட்டும் மூணு நாள்ல. இதுதான் திமுக. திமுக தலையெழுத்து. திமுக நம்ம மக்கள் உங்க தலையெழுத்து தான் மோசமா இருக்குது. இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு மோசமான ஒரு சூழல் இருக்கு. இங்க மேட்டூர் அனல் மின் நிலையம் இருக்கிறது. காலையில போயிட்டு வந்த அந்த பக்கம் தான் போனா அப்படியே ஃப்ளை ஆஷ் அப்படியே வெள்ளையா அப்படியே வெளியில கொட்டி இருக்கிறதுலாம் நாலு சிம்னி இருக்கு, நாலு சிம்னி அப்படியே அவ்வளோ ஃப்ளை ஆஷ் வெளியில வருது. கொஞ்சம் தூரம் நான் நின்றுட்டு இருந்தேன், வெளியில பார்த்தா கை மேல அப்படியே வெள்ளையா. அப்போ நீங்க என்னத்தை சுவாசிக்கிறீங்க தினம்? இங்க சுத்தி இருக்கிற மக்கள் நீங்க அதை ஃப்ளை ஆஷ் தான் நீங்க தினம் நீங்க சுவாசிக்கிறீங்க. அதை சுவாசிச்சா என்ன ஆகும்? கேன்சர் வரும், லங் கேன்சர், நுரையீரல் கேன்சர், நுரையீரல் புற்றுநோய் வரும், ஆஸ்மா வரும், பிராங்கியெக்டசிஸ், என்னென்னமோ பிராங்கைட்டிஸ், பிராங்கியெக்டசிஸ், நுரையீரல் சம்பந்தமா என்னென்ன பிரச்சனைகளுக்கு அத்துணை வரும். ஆனா அரசுக்கு அதை பத்தி கவலையா?
கவலையே இல்லை. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்கள் மிக நேர்மையானவர், மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் எத்தனையோ போராட்டங்கள் பண்ணி அதை நிறுத்தி, தடுத்து நிறுத்தி ஒன்றும் நடக்கல. இன்னும் நாலு மாசம் பொறுத்துங்க. அதுல ஆயிரத்தி ஐநூறு பேர் அதுல தற்காலிகமாக அங்க பணியாளர்கள் அந்த ஏதோ ஒரு கம்பெனிக்கு வேலை செய்யறாங்க, கான்ட்ராக்ட் பேசிஸ். இதுல சில பேர் வந்து பதிமூணு வருஷமா பதினஞ்சு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இதே திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு என்ன ஒரு சத்தியத்தை பண்ணார்கள், ஒரு வாக்குறுதி கொடுத்தார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மின்சாரத்துறையிலிருந்து போக்குவரத்து துறையிலிருந்து எல்லாமே இந்த நீர்வளத்துறையிலிருந்து எல்லா துறையிலும் இருக்கின்ற பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றுகின்ற தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனா எத்தனை போராட்டங்கள் சமீபத்தில் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணாங்க, ஏழு நாட்கள் உள்ளிருப்பு போராட்டம்லாம் பண்ணாங்க. ஆனா என்ன நடந்தது? ஒன்னும் நடக்கல, கைது செய்தார்கள். இதுதான் திமுக. திமுகவை அப்புறப்படுத்துங்கள், ஒதுக்குங்கள், விரட்டுங்கள், போதும். இவர்கள் ஆண்டது போதும், தமிழர்கள் மாண்டது போதும், நீங்கள் தமிழ்நாடு நாசமானது போதும். தமிழ்நாடு பேரே இன்னைக்கு மாத்தி கஞ்சா நாடா மாத்திட்டாங்க. சாராய நாடா இருந்தது, இப்ப கஞ்சா நாடு. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புங்கள். இன்னைக்கு நீங்க முடிவு செய்யறது ஒண்ணு மிக முக்கியமான முடிவு என்னன்னா, இந்த தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை நீங்கள் செய்யுங்கள். யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது, யார் வரக்கூடாது, யார் வரக்கூடாது. நிச்சயமா திமுக மீண்டும் வரக்கூடாது, நிச்சயமா மீண்டும் வரக்கூடாது. அப்படி தப்பி தவறி வந்தாங்கன்னா உங்க பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் நீங்க மறந்துடணும். நான் வந்து சொல்றது ரொம்ப உணர்ச்சி வசமா நான் சொல்றேன். நான் உங்க பிள்ளைகள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கருதி இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். மிக மிக முக்கியமானது ஒன்று இருக்கு. முக்கியமான செய்தியை சொல்லிட்டு இருக்கேன். உங்க பிள்ளைகள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கருதி இதையெல்லாம் நீங்கள் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஒட்டுமொத்த இங்க ஜாதி மதம் இனம் மொழி எதையும் நீங்க பார்க்காதீங்க. உங்க பிள்ளைகள் எதிர்காலம், உங்க பேர பிள்ளைகள் எதிர்காலம், உங்கள் பெண் பிள்ளைகளோட எதிர்காலம். உங்க பெண் பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போனா திரும்பி பத்திரமா வருமா? காலேஜுக்கு போனா பத்திரமா வருமா? வேலைக்கு போனா பத்திரமா வருமா? இல்ல, நிலை இல்லை. இன்னைக்கு சாராயத்தை குடிச்சு கஞ்சா அடிச்சு போதை ஊசி போதை மாத்திரை போதை பவுடர் போட்டுக்கிட்டு மனித மிருகங்கள் தெருவில் சுத்திட்டு இருக்கு. காரணம் யாரு? ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் நூறு விழுக்காடு காரணம். திறமை இல்லாதவர்கள் முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னா இந்த நிலைக்கு தான் தமிழ்நாடு வரும். சாராயத்தையும் கஞ்சாவும் காசுக்காக என்ன வேணா செய்வார்கள் இவர்கள். ஆனால் திமுகவை விரட்டுங்கள், புறக்கணியுங்கள், ஒதுக்குங்கள். இவர்கள் ஆண்டது போதும், அவ்வளவுதான், முடிச்சிடுங்க திமுக, முடிச்சிடுங்க, இந்த ஆட்சியை முடிச்சிடுங்க, வீட்டுக்கு அனுப்புங்கள். அதனால நீங்கள் எல்லோரும் எல்லோரும் ஒன்று சேருங்கள், ஒன்றாக நாம் இணைவோம், ஒற்றுமையாக நாம் செயல்படுவோம், தமிழ்நாட்டை நாம் காப்பாற்றுவோம், தமிழ்நாட்டை நாம் காப்பாற்றுவோம், சமூக நீதியை நிலைநாட்டுவோம், ஊழலை ஒழிப்போம், பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குவோம், விவசாயிகளை மதிப்போம், விவசாயிகள் நம்முடைய கடவுளாக நாம் மதிப்போம், நமக்கு உணவளிக்கின்ற விவசாயிகள் நம்முடைய கடவுளாக நாம் மதித்து நீர்நிலைகளை பாதுகாப்போம், நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், அனைவருக்கும் நல்ல தரமான கல்வியை கொடுப்போம், நல்ல தரமான சுகாதாரத்தை கொடுப்போம், அனைவருக்கும் நல்ல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி இளைஞர்கள் மட்டுமல்ல தமிழக மக்கள் சுயமரியாதையுடன், மானமரியாதை, சுயமரியாதையுடன் வாழ வைப்போம், வாழ வைப்போம். திமுக வீட்டுக்கு அனுப்புவோம், நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம், நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம். நன்றி.
தலைவர் அவர்களுக்கு நன்றி.